என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா. இன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி, இந்த வருடத்தோட கடைசி மாதத்தில் நம்ம இருக்கோம். இந்த மாதம்தான் நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகையை கூட ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். நம்மளோட கிறிஸ்மஸ் இன்னும் ரொம்ப சூப்பராக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கடவுள் இந்த வருஷத்தில் நம்மளுக்கு செஞ்ச எல்லா விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி ஒன்று ஒன்றா குட்டி குட்டியாக எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி அவருக்கு ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு நன்றி சொல்லணும். நம்பர் 1 2 3 அப்படின்னு போட்டு ஆண்டவர் நம்மளுக்கு செஞ்ச எல்லா காரியத்துக்காகவும் ஒரு ஒரு காரியமாக ஒரு ஒரு காரியமாக எழுதி எழுதி நம்ம நன்றி சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆண்டவர் கிராட்டிடியூட், நன்றியை எதிர்பார்க்குறாரு. நம்ம மனசு நன்றியோட ஆண்டவரை துதிக்கும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்மளுக்கும் நம்மளோட சந்தோஷம் பல மடங்கு அதிகமாகும். அதனால் நன்றி அறிதல் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நினச்சி பார்த்து ஞாபகம் வரும்போதெல்லாம் ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே பெண்ணையும் வச்சுட்டோன்னா, நம்பர் 1 ஞாபகம் வந்தப்போ இந்த விஷயத்த கடவுள் எனக்காக செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு 1 அப்படின்னு போட்டு நம்ம எழுதணும். அப்புறமா ரெண்டாவது காரியத்தை நினச்சி எழுதணும், மூணாவது காரியத்தை நினச்சி எழுதணும். இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா ஆண்டவர் செஞ்ச எல்லா நன்மைகளையும் நினச்சி பார்த்து எழுதி அவருக்கு நன்றி சொல்லலாம். வாங்க, நன்றி எழுதலால் ஒரு ராஜா அந்த போரை எப்படி வென்றார் அப்படின்னு இந்த கதையையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கும் போது இன்னும் நம்மளோட விசுவாசம் அதிகமாகும்.
யோசபாத்தை போல நன்றியோட ஜெபம் சொல்லுவோம். யோசபாத் எப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிச்சாரோ, அவரோட பிரச்சனையிலேருந்து அவர் எப்படி வெளியில வந்தாரோ அதே மாதிரி நம்ம ஜெபிக்கலாங்க. வாங்க, யோசபாத் எப்படி ஜெபம் சொன்னாரு, எப்படி துதிச்சாரு, எப்படி அவரோட பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தாருன்னு பார்க்கலாம். யோசபாத் அப்படிங்கிற ஒரு ராஜா ஆண்டவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தவர். அந்த ராஜாவுக்கு திடீர்னு ஒரு செய்தி வருது. அதாவது 3 தேசத்துல இருக்கவங்க ஒரே வாட்டி அவரை வந்து அட்டாக் பண்ணி இஸ்ரேல் தேசத்துல இருக்க எல்லா பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது. நம்ம ஒரு தேசத்துல இருக்கோம், நம்ம ஒரு ஆளு, ஆனா 3 பேர் ஒரே வாட்டி நம்மளை வந்து அட்டாக் பண்றாங்கன்னு கேட்ட உடனேயே அவருக்கு பயம் வந்துச்சு, அஞ்சு நடுங்குனாரு. உடனே அந்த பயத்தோட அங்கேயே உக்காந்துல அவரு அடுத்த ராஜாங்களுக்கு ஹெல்ப் கேட்கல, வேற மனுஷங்களுக்கு தேடி ஓடல, ஒண்ணுமே அவரு செய்யல. அவரு செஞ்சதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு ஓடி போறார். அங்க போய் ஆண்டவர்கிட்ட நிக்கிறாரு.
யோசபாத்து ஆண்டவர்கிட்ட நின்ன உடனேயே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நீங்க என்ன பண்றீங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். அவருக்கு இதுக்கு முன்னாடி ஆண்டவர் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காரோ, அவரை எப்படி எல்லாம் காப்பாத்தினாரோ, இதுக்கு முன்னாடி போருக்கு வந்த நாடுகள்ல எப்படியெல்லாம் அவர் வெற்றி அடைஞ்சாரோ, அந்த எல்லா விஷயத்தையும் ஆண்டவர்கிட்ட ஃபர்ஸ்ட் எடுத்து சொல்றார். அப்பா, நீங்க என்ன இப்படி காப்பாத்துனீங்க, என்ன நீங்க அப்படி காப்பாத்துனீங்க, நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் அற்புதர். அவர் செஞ்ச எல்லா நன்மைகளையும் அவர் அப்படியே மனசுல எடுத்துக்கிட்டு அப்படி அவருக்கு வந்து ஆண்டவர்கிட்ட பேசுறாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சொல்றாரு, ஆண்டவரே, இப்ப நான் கொண்டு வந்திருக்கிற ஒரு பிரச்சனை வந்து உங்க முன்னாடி அது ரொம்ப குட்டி தான் அது, ஏன்னா நீங்க வந்து பெரியவர். இந்த விஷயம் வந்து எனக்கு தான் சர்ப்ரைஸா இருக்கு. ஆனா இப்படி அவங்க 3 தேசங்களும் வந்து என் மேல அட்டாக் பண்ண வருவாங்கன்னு எனக்கு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஒண்ணு அப்பா, எனக்கு நிஜமா நான் ஒத்துக்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு அவரோட இயலாமையும் அங்க ஆண்டவர் முன்னாடி தாழ்த்தி ஒத்துக்கிறாரு. எப்படின்னா எனக்கு இப்ப என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. நம்ம எல்லாருமே அப்படித்தானே சொல்லுவோம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யற ஒரு ராங் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, டக்குன்னு ஃபோனை எடுத்து நம்ம கால் பண்ணி பேசுவோம். இல்லை பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஓடி போய் நம்ம சொல்லுவோம். நம்ம ஒரு நாளும் நம்ம ஆண்டவரை தேடி போல. ஆனா ஆண்டவரை தேடி வரணும் அப்படின்றது தான் அவர் எதிர்பார்க்கிறார். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது ஆண்டவருக்கு முன்னாடியே தெரியும். நம்மளுக்கு தான் அது சர்ப்ரைஸ், தவிர அது அவருக்கு இல்லை. இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு யோசபாத் மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே நம்மளுக்கும் அவர் மாதிரியே ஒரு பயம் மனசுல வரும். வந்தாலும் நம்மளை செட் பண்ணிக்கிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஓடணும். அப்போ நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த யோசபாத்து கதையை இப்போ நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க, 4 பேர்கிட்ட யோசனை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அந்த 4 பேர்? நம்மளுக்காக உயிரை கொடுக்குறவங்க யாராச்சும் இருக்காங்களா அந்த 4 பேர்ல? நிச்சயமா இல்லை. நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தப்ப நம்மளோட சேர்ந்து அழுவாங்களா? இல்லை. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்மளோட மனசு மட்டும்தான் கஷ்டப்படும். நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக கடவுளால் மட்டும்தான் அப்படி ஃபீல் பண்ண முடியும். என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு துடிச்சு போகிறவர் அந்த கடவுள் மட்டும்தான். நம்ம சொல்லும்போது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம 100% ஃபீல் பண்ணால் அவங்களால ஒன்று தான் முடியும். ஏன்னா தலைவலி யாருக்கு வருதோ அவங்களுக்கு தான் அது வந்து அந்த ஃபீலிங் வந்து புரியும்.
4 பேர்கிட்ட சொல்லணும், 4 பேர்கிட்ட அட்வைஸ் கேட்கணும் அப்படின்னு பழைய காலத்துல நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அது எல்லாமே வேஸ்ட். ஆண்டவரால மட்டும்தான் நம்மளோட உள்ளத்தை, அந்த பிரச்சனையை ஊடுருவி பார்க்க முடியும். சீக்கிரமா அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் தருவார். சில பேர் சண்டைக்காகவே காத்துட்டு இருக்கவங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் சப்போஸ் நம்மளோட ப்ராப்ளம் நம்ம சொன்னோன்னா இன்னும் அதை பெருசாக்கி அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. நான் என்ன செய்யறது, இப்படிதான் நடக்கும்னு நினச்சேன், அப்படி நடந்துருச்சு அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு எப்பவுமே சமாதானத்தின் தேவன் நம்ம கூட இருக்கார், நம்மளோட மனசுல இருக்கார், சமாதானத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கார். அப்போ நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம்லேருந்து ஒரு சமாதானமான ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா அது ஆண்டவரால் மட்டும்தாங்க முடியும். இப்போ யோசபாத் வந்து நன்றியெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். ஆண்டவர் எவ்வளவு பெரியவர்ன்றத சொல்லிட்டு அவரோட ப்ராப்ளமையும் அவர் சொல்லிட்டார். இப்போ ஆண்டவருக்காக அவர் வெயிட் பண்றார். எப்படி வெயிட் பண்றார் அப்படின்னா, அவர் மட்டும் ஜெபிக்கல. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் ஜெபிச்சிட்டாரு. இப்போ தண்டூரா போட்டு ஊர்ல இருக்க அத்தனை பேரும் யாருமே ஊர்ல இருக்கக்கூடாது, எல்லாமே கோயில் முன்னாடி வந்து அசம்பிள் ஆகுங்க அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த ஊர்ல இருக்க ஆண்கள், அவங்க மனைவிகள், அவங்க குழந்தைகள் எல்லாருமே வந்து கோயில் முன்னாடி ஆண்டவருக்காக இப்போ காத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாங்க, எங்களுக்கு வெற்றியை தாங்கப்பான்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்போ கேட்டுட்டு எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் யோசபாத் ஆண்டவர்கிட்ட வந்தப்போ முகம் குப்புற விழுந்து அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா முட்டி போட்டு ரெண்டு கைகளையும் உயர்த்தி அவர் ஜெபிக்கிறார். அந்த வெளியில இருக்க அந்த கோயிலுக்கு வெளியில இருக்க அந்த மனுஷங்க எல்லாம் எப்படி நிக்கிறாங்கன்னா, எல்லாம் நிக்கிறாங்க, நேரா நின்னு ஆண்டவருக்காக காத்துட்டு இருக்காங்க, கால் கடுக்க காத்துட்டு இருக்காங்க. அவங்க உக்காந்து இல்ல, எல்லாருமே நிக்கிறாங்க. எல்லாரும் நின்னு ஆண்டவரை பதில் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதா நின்னு ஆண்டவரோட பதிலுக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த நேரத்துல யெகாசியேல் அப்படிங்கிறவர் மேல ஆண்டவரோட ஆவி இறங்குறாரு. ஆண்டவர் இப்ப என்ன பதில் சொல்றாரு அப்படின்றத உங்களுக்கு நான் படிச்சு காமிக்கிறேன், தெல்ல தெளிவா கேளுங்க. யூதாவின் மக்களே, எருசலேமின் குடிகளே, ஆண்டவர் அரசர் யோசபாத்தே, அனைவரும் எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவரோட ஆவி யூதா ஜனங்களையும் எருசலேம்ல இருக்க வாழ்ற மக்களையும் ராஜா யோசபாத்துக்கும் சொல்றாரு, நான் சொல்றத நீங்க கேளுங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொல்றார். அடுத்தது சொல்றார் பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறதாவது, நீங்கள் எதிரிகளின் பெரும் படையை கண்டு அஞ்சவும் வேண்டாம், நிலை கலங்கவும் வேண்டாம்.
பயப்படவும் வேணாமா, நிலை குலைஞ்சு போகவும் வேண்டாமா அப்படின்னு சொல்றார். இப்போர் கடவுளின் போரே அன்றி உங்களது போர் அன்று. இது என்னோட பேட்டில், நான் போராடுவேன் அப்படின்னு சொல்றார். உங்களோடது இல்லைன்னு சொல்றார். நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு எதிராக படையெடுத்து செல்லுங்கள். நாளைக்கு நீங்க அவங்களுக்கு எதிராக நீங்க படையெடுத்துட்டு போங்க. ஜெபிச்சிட்டோன்றதுக்காக இதே இடத்துல நின்றுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றார். அவர்கள் சீஸ் என்ற குன்று வழியாக வருவார்கள். நீங்கள் போய் எருவேல் கடைக்கோடியில் அவர்களை சந்திக்க வேண்டும். எந்த இடத்துல எப்படி அவங்க வருவாங்க, நீங்க எந்த வழியா போய் அவங்கள இப்ப சந்திக்கணும் அப்படின்றத பத்தி கூட ஆண்டவர் இங்க சொல்றார் பாருங்க. நீங்கள் போராட வேண்டியதே இல்லை. பாத்தீங்களா, நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். நீங்க எந்திரிச்சு நான் சொன்ன இடத்துல போய் நேரா நிமிர்ந்து தைரியமா நில்லுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்க போராட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னும் சொல்றார். திட மனதுடன் நின்றாலே போதும். யூதாவின் மனிதரே, எருசலேமின் குடிகளே, உங்களுக்கு துணையாக ஆண்டவர் எவ்விதமாய் எழுந்து வருவார் என்று உங்கள் கண்களாலேயே காண்பீர்கள். அஞ்சாமலும் நிலை கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்கள் மேல் படையெடுத்து செல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்பதே என்றார். இப்படி ஆண்டவரோட ஆவி ஒரு மேல வந்து சொன்னதுக்கு அப்புறமா ஜனங்க ஃபர்ஸ்ட் சந்தேகப்படவே இல்லை. அந்த மனுஷனே இஷ்டத்துக்கு பேசுறார் அப்படின்னு அவங்க நினைக்கவே இல்லை. நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் சொன்னோம், இவர் வழியா ஆண்டவர் நம்ம கிட்ட பேசியிருக்காரு அப்படின்றதுல ரொம்ப அதிகமா விசுவசிச்சாங்க. ஆண்டவரோட வார்த்தையை அப்படியே அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஆண்டவர் சொன்னது மாதிரியே அவங்க செஞ்சாங்க. செஞ்சது மட்டும் இல்லை, இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ராஜா, அந்த ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாமே அப்படியே சாஷ்டாங்கமா ஆண்டவர்கிட்ட உளுந்து நன்றி சொல்லி துதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஆண்டவரை. அதாவது இன்னும் நாளைக்கே அப்படின்றது ஒரு விஷயம் நான் வரவே இல்லை, அவங்க இன்னும் போவே இல்லை, அங்க நிக்கவே இல்லை, வெற்றி கிடைக்கவே இல்லை. ஆனாலும் ஆண்டவரோட வார்த்தையை கேட்ட உடனேயே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி புகழ் பாடல் பாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனே அந்த ராஜா அங்க இருக்க ஜனங்கள் எல்லாருக்கும் பார்த்து அவங்களுக்கு சில புத்திமதிகள் சொல்றாரு. ராஜா அவங்களுக்கு புத்திமதி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஒரு பாடல் பாடி கூட்டம் கூட்டமா அணிவகுத்து சில பேர் துதிக்கிறாங்க, சில பேர் போருக்கு போறாங்க. அவங்க எப்படி துதிச்சாங்க அப்படின்னா, ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர்தம் இரக்கம் என்றென்றும் உள்ளது. இதை அப்படியே அவங்க பாட சொல்லி ராஜா கட்டளை கொடுக்குறாரு. கட்டளை கொடுத்த உடனே அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. இதே வார்த்தையை தொடர்ந்து அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல பாருங்க, யூதாவை எதிர்த்து வந்த பகைவர்களான அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர் மலை நாட்டவரும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாகி ஆண்டவரது வல்லமையினால் வெட்டுண்டு விழுந்தனர். பாருங்க, அவங்களே ரெண்டு நாடு ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மூணாவது நாட்டை அப்படியே அடிச்சு போட்டுருச்சு, கொன்னு செத்து போயிட்டாங்க எல்லாரும். அடுத்தது இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர் மலை நாட்டவரை தாக்கி அவர்களை கொன்று போட்டனர். அவர்களை கொன்றளித்த பின்போ அவர்கள் தங்களுக்குள்ளே கை கலந்து ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டனர். பாருங்க, இங்க இஸ்ரேல் ஜனங்க செஞ்சது ஒண்ணுமே இல்லை. 3 தேசம் இவங்களை படையெடுத்து வருது. ஒரு 2 பேர் ஒன்னா ஆயிட்டு மூணாவது ஆளை காலி பண்ணிட்டாங்க. அப்புறமா ஆண்டவரோட வல்லமையால தான் இது நடந்துச்சு. அப்புறமா இவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு எல்லாரும் செத்துட்டாங்க. இஸ்ரேல் ஜனங்க அந்த மலை மேலே ஏறி நின்று பார்க்கும்போது அங்க ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. அந்த 3 தேசத்துக்காரங்களும் அப்படியே செத்து கீழே கிடந்தாங்க. இவங்களோட நாட்டை கொள்ளையடிக்க தானே வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட அவ்வளோ பொருட்கள் இருந்துச்சாம். இஸ்ரேல் ஜனங்க அந்த 3 நாட்டவர்கள்ட்ட அவங்க கொண்டு வந்திருந்த பொருட்களை கொள்ளையடிச்சு, அதாவது எடுத்துட்டு போறதுக்கே 3 நாள் ஆச்சாம். அந்த அளவுக்கு செல்வம் அவங்க கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. பாருங்க, யோசபாத் ஒரு பெரிய ராஜாவா இருந்தாலும் அவரு தான் மேல நம்பிக்கை வைக்கல. அவரு தன்னை தாழ்த்திக்கிட்டு ஆண்டவர்கிட்ட ஒத்துக்கிறாரு. என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அவர் செய்வாருன்னு நம்பிக்கை வச்சு அவர் என்ன பதில் கொடுக்குறாருன்னு காத்திருந்து அதை எடுத்துக்கிட்டு அதே மாதிரியே செய்கிறார். நம்மளும் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவருக்காக வெயிட் பண்ணும்போது கண்டிப்பா ஆண்டவர் நம்மளுக்கு பதில் சொல்வார்.